ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். அன்பு ஒன்றே அனாதை சேனல்லேருந்து அம்மா உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கி என்ன ரெசிபி செய்ய போகிறோம் தெரியுமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கக்கூடிய ஒரு சத்தான பாயாசம் தான் பார்க்க போகிறோம். எல்லோரும் இந்த நேரத்தில் ரொம்ப கவனமாக இருங்க. தினம் ஒரு வேளை கபசுர குடிநீர் கண்டிப்பாக குடிங்க. கடாயில் கொஞ்சம் நெய் விடுங்க. நூறு கிராம் பாசிப்பருப்பு நல்லா வறுக்கணும், செவக்க வறுக்கணும். உப்பு மஞ்சத்தூள் கலந்த வெந்நீரில் காலை மாலை வாய் கொப்பளிச்சுட்டு வாங்க. ஜவ்வரிசி இருபது கிராம், மிளகு, இஞ்சி, வெள்ளைப்பூடு தட்டி கொதிக்க வைத்து லெமன் பிழிந்து குடிச்சிட்டே வாங்க. பாசிப்பருப்போடு சேர்த்து இந்த ஜவ்வரிசியும் வறுத்துருங்க. கொஞ்சம் நெய் விட்டுக்கலாம். அம்மாவோட வீடியோவை பாருங்கள். இந்த மாதிரி நேரத்தில் நம்ம சாப்பிடக்கூடிய அனைத்து விதமான சமையல் குறிப்பும் கொடுத்துருக்கேன். ஜவ்வரிசி நல்லா பொரியிற வரைக்கும் வறுப்போம். பாருங்கள், நல்லா பொரிஞ்சு வர்றது தெரியுது பாருங்கள், வெள்ளை வெள்ளையாக நல்லா பொரிஞ்சிச்சு. மூட்டு வலிக்கு கொள்ளு முடக்கரத்தான் ரசம் போட்டிருக்கேன் பாருங்க. பாசிப்பருப்பையும் ஜவ்வரிசியும் குக்கருக்கு மாற்றிடுவோம். ஒரு விசில் வச்சுருவோம். விசில் வந்துருச்சு. ஸ்டவ்வை சிம்மில் வைங்க. சிம்மு விசிலும் வந்துருச்சு. வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸு, செய்தி இதெல்லாம் பார்த்து நீங்கள் பயக்க வேண்டாம். நீங்கள் நல்லா ஆகாரம் சாப்பிட்டுட்டு உங்கள் உடம்ப பத்திரமா பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு எந்த நோயுமே வராது. பயப்படாதீங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். மூணு ஏலக்காவும் அரை மூடி தேங்காவும் திருகி வச்சுருக்கேன். மண்டை வெல்லம் நமக்கு தேவையான அளவு எடுத்துக்கோங்க. முந்திரி இருந்தால் சேர்த்துக்கோங்க. என்கிட்ட கிஸ்மிஸ் மட்டும்தான் இருந்தது. கொஞ்சம் சேமியா, எட்டு பேரிச்சை பழம் கட் பண்ணி வச்சுருக்கேன். கெட்டியான பால் ஒரு டம்ளர் எடுத்து வச்சுருக்கேன். பாசிப்பருப்பும் ஜவ்வரிசியும் நல்லா வெந்துருச்சு. இப்போ சேமியாவை போட்டுருவோம்.
ஒரு டம்ளர் பால் அதில் ஊற்றிடுவோம். தேவையான அளவு மண்டை வெல்லம் சேர்த்துக்குவோம். இறக்குற ஸ்டேஜ் வந்துருச்சு.